வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி தென்பெண்ணை ஆற்றில் இன்றுடன் ஒன்பதாவது நாளாக செல்லும் ரசாயன நுரைகள். கர்நாடக மாநிலத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருவதால் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி அணைக்கு தொடர்ச்சியாக தண்ணீர் வருகின்றது. கடந்த பதிமூன்றாம் தேதி ஓசூர் கெலவரப்பள்ளி அணையில் இருந்து தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்ட நீரால் அதிக அளவு ரசாயன நுரைகள் சென்றன. குவியல் குவியலாக ரசாயன நுரைகள் சென்றதால் பொதுமக்கள் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் இன்றும் அந்த பகுதியில் தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரைகள் குவியல் குவியலாக செல்கிறது. கடந்த ஒன்பதாவது நாட்களாக தொடர்ச்சியாக ஆற்றில் ரசாயன நுரைகள் செல்வது விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை வேதனையடைந்து செய்யுள்ளது. இந்த நிலையில் இந்த ரசாயன கழிவு நீரை கால்நடைகள் குடிப்பதால் கால்நடைகளுக்கு பல்வேறு நோய் பரவ அபாயம் உள்ளது. அது மட்டுமின்றி பசுமாடுகளிடமிருந்து பால் கறவை செய்து விவசாயிகள் ஓசூர் பகுதியில் உள்ள டீ கடைகளுக்கும் வீடுகளுக்கும் கால் லிட்டர், அரை லிட்டர், ஒரு லிட்டர் என விற்பனை செய்து வருகிறார்கள். விவசாயிகள் இந்த பாலை குடிக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அலர்ஜி உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறப்படுகின்றனர். இதனால் பொதுமக்களின் நலனை கருதி தமிழக அரசு உடனடியாக இந்த அணைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கெலவரப்பள்ளி அணையின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி எட்டு அடியாகவும் தற்போது அணையில் இருபத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி நான்கு அடி நீர் இருப்பு உள்ளது. அணைக்கு வினாடிக்கு முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது கன அடி நீர் வரத்தாக உள்ளது. அணையின் கீழ்மதகில் உள்ள ஒரு இடத்தில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையில் மொத்தம் உள்ள ஏழு பெரிய மதகுகள் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்படவில்லை. அணையின் ஒரு மதகில் இருந்து மட்டும் வெளியேற்றப்படும் தண்ணீரால் அதிக அளவு நுரை பொங்கி செல்கிறது. இந்த நுரைகள் அணைப்பகுதியில் வெள்ளை போர்வை போர்த்தியது போலவே காட்சியளிக்கிறது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு என அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.